அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குமார். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா vetri padigal சேனல்ல நம்ம வார வாரம் ஒவ்வொரு கருத்துக்களை நம்ம பார்த்துருக்கோம். அதுல வந்து பிரசனத்தின் மூலியமாக வரக்கூடியதுக்கு தீர்வு. ஓகே, கால் வந்துச்சு, கட் ஆயிடுச்சு. ஓகே, ஒரு கேள்விக்கு ஒரு பதில், ஒரு கேள்விக்கு ஒரு பதில் மட்டும் நீங்க ஃபோன் பண்றவங்க நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் பிரசன்னத்தின் மூலியமா என்னென்னலாம் சொல்ல முடியும் அப்படின்னு பார்ப்போம். நிறைய விஷயம் சொல்லலாம் பிரசன்னத்தின் மூலியமா. அதுல பெஸ்ட் நிறைய நம்ம எது எடுத்துக்கிட்டோம்னா, காணாமல் போன பொருளை எடுக்கிறதுல வந்து நமக்கு நிறைய பெஸ்ட் வந்து கிடைச்சிருக்கு. காணாமல் போன பொருளை வந்து பாத்தீங்கன்னா, நேற்று கூட சொல்லலாம். நேற்று கூட ஒரு கஸ்டமர் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி பத்திரம் எங்க இருக்குன்னு தெரியல சார், ஒரிஜினல் பத்திரம் எங்க வச்சுன்னு தெரியல, மிஸ் ஆன மாதிரி இருக்கு, வீட்டில் தேடி பத்திரம் கிடைக்கல சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ நம்ம உண்மையை பார்க்கல, அந்த கடிகார பிரசனத்தின் மூலியமாகவே அதை பார்த்துட்டு இல்லை உங்க வீட்டுல சந்தில இருக்கு அப்படிங்கிற விஷயம் சொன்னோம். ஹலோ ஹலோ ஆ சொல்லுங்கம்மா.
சார், இந்த நான் புதுசா கட்டின வீடு தான். ஆனா அக்னி மூலையில வந்து கரையா லைட்டா புடிச்சு இருக்கு. என்ன பண்றது கீழே?
ஓகே, நீங்க புதுசா வீடு கட்டியிருக்கீங்க, அது வந்து அக்னி மூலையில வந்து கரையா கட்டிட்டே இருக்குங்களா?
ஆமா, கரையா லைட்டா அப்படி இருக்கு மூலையில மட்டும்தான்.
ஓகே, ஏதோ ஒரு கிழமை மட்டும் சொல்லுங்கம்மா.
அஹ் கிழக்கு செவ்வாய்.
ம் நல்ல விஷயம் என்னன்னா, முருகன் கோயில் தீர்த்தம் இருக்கலாமா? முருகன் கோயிலுக்கு தீர்த்தம் மட்டும் வாங்கி வந்து அந்த பர்டிகுலர் இடத்துல மட்டும் நல்லபடியா தெளிச்சு விட்டுங்க.
ஆமா.
முருகன் கோயில் இருக்கக்கூடிய முத்துக்கண்ணன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். உதாரணத்துக்கு நம்ம கைத்தமலை இருக்கு இல்லைங்களா, நம்ம கைத்தமலையில வந்து முத்துக்கண்ணன் கோயில் இருக்கும்.
ஆமா
நீங்க கைத்தமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு புற்றுக்கண்ணன் கோயிலுக்கு வழிபட்டுட்டு அந்த முருகன் கோயிலோட தீர்த்தத்தை கொண்டு வந்து எங்க கரையா வந்துட்டு இருக்கோ அங்க நீங்க தெளிச்சு விடுங்க.
ஆமா.
கண்டிப்பா இந்த கரையான் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வர்றது வந்து தடுக்கும். ஆனா அக்னியில கரையான் புற்று வர்றது வந்து நல்லது இல்லை. பொதுவாக வீட்டுக்குள்ள வந்து கரையான் வரக்கூடாது. நீங்க பண்ணுங்க, கண்டிப்பா எந்த பிரச்சனையும் வராது. வீட்டுல மெடிக்கல் செலவு கொஞ்சம் கொடுக்கும், குழந்தைங்களோட படிப்பை கொஞ்சம் தடை பண்ணும். அதுக்காக இதை நீங்க பண்ணிருக்கீங்க, சரிங்களா?
ஓகே ஓகே கிழமை போலாங்களா?
ஓகே, ஆ செவ்வாய் வெள்ளிமா, சரிங்களா?
செவ்வாய். Okay okay.
Okay okay, நல்லது. ஓகே, பொதுவாகவே நமக்கு வீட்டில் வந்து கரையான் வந்து நிறைய பேர் வந்து அழிச்சிட்டு இருக்கோம். கதவை வந்து நிறைய பேர் வந்து அழிக்கும். கரையான்ங்கிறது புற்று, புற்றுங்கிறது கிட்டத்தட்ட நமக்கு ராகு தசை, ராகு புத்தி, கேது தசை, கேது புத்தி. இந்த ராகு தசை கேது தசை நடக்கிறவங்க வீட்டில் இது இயற்கையாகவே வந்துடும். இப்போ அவங்க கால் பண்ண வீட்டில் கண்டிப்பாக இந்த ராகு தசை சம்திங் வந்து கட்டாயம் சம்மந்தப்படும். கிரகம் என்னைக்குமே. ஓகே, சொல்லுங்கம்மா.
அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆ சொல்லுங்கம்மா.
ஆஹ் அண்ணா என்னுடைய கேள்வி ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்.
ஆஹ் கடை நாங்க வைக்கிறோம்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஓகே, இப்போ வந்து கடை வைக்கிறது எப்போ வைக்கிறதுன்னு கேக்குறீங்களா?
அது வந்து வந்து தள்ளி போயிட்டே இருக்குண்ணா, சடனா முடியணும்.
சித்திரையில இருந்து பங்குனிக்குள்ள ஒரு மந்த் சொல்லுங்க, tamil மாசம்.
சித்திரையிலிருந்து பங்குனிக்குள்ளைங்கண்ணா.
ம் ஆவணிங்களா?
ஆமா. ம்.
ஓகேங்களா. ஓகே, கொஞ்சம் தள்ளி போகுதுமா. பத்துல வந்து குரு உட்கார்ந்து அவ்வளோ நல்ல விஷயம் இல்லை. உங்க பிரசன்னத்துல நீங்க சேட் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே சிம்மத்துல லக்னமா போட்டுங்க. லக்னத்துக்கு பத்துல குரு இருக்காரு. அந்த பத்துல குரு இருக்கும்போது அது அஷ்டமாதிபதி வந்து லக்னத்துக்கு பத்துல இருக்கிற மாதிரி ரொம்ப போராட்டமா இருக்கு.
ம்.
பத்துல குரு இருந்தா பால் சொல்லுவாங்க. குரு எங்க இருக்கோ அந்த இடம் வந்து அந்த நேரம் தனித்து இருக்கு பால்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ குருவும் சந்திரனும் வேற இப்ப சேர்ந்திருக்காங்க. பன்னெண்டாம் அதிபதியும் அஷ்டமாதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கிறதும் பத்தாம் அதிபதி பதினொன்னுல இருக்கு. அப்போ உங்களுக்கு தொழிற்ஸ்தானம் வந்து பலமா தான் இருக்கு, அது வேகம் இருக்கு, செயல்பாடு இருக்கு. ஆனா பத்தாம் இடத்துல இருக்கிற கிரகம் வந்து தடையா இருக்குன்னு காமிக்குது. அது அஷ்டமாதிபதி போய் உட்கார்ந்து இருக்கிற காரணத்தினால நீங்க அந்த ரெமெடி மட்டும் நீங்க பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு, சரிங்களா, அமாவாசை அன்னைக்கு உங்க தொழில் செய்யற இடம் இருக்கு இல்லையா, நீங்க எந்த இடத்துல தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த தொழில் செய்யற இடத்துக்கு பக்கத்துலயே ஒரு அம்மன் கோயில் இருக்கு அப்படின்னு விஷயம்.
ம்.
மூணு அம்மன் கோயில் இருக்கு. அந்த மூணு அம்மன் கோயில்ல கிழக்கு முகமா பார்த்த ஒரு அம்மன் கோயிலுக்கு மட்டும், ஏன்னா எந்த எல்லையில நம்ம தொழில் பண்றோமோ அந்த எல்லையோட தெய்வம் நமக்கு சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் நம்ம தொழில் வந்து செய்ய முடியும். அப்ப நீங்க எந்த எந்த ஊர்ல இருக்கீங்கன்னா
சென்னையா?
சரி, அப்ப சென்னையில எந்த ஏரியா நீங்க தொழில் பண்ண ஆசைப்படுறீங்களோ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய தெய்வத்தை போய் முதல்ல வணங்கிட்டு இந்த எல்லைக்குள்ள நாங்க வரணும், எல்லைக்குள்ள வர்றதுக்கு உத்தரவு கொடுத்தாயின்னு சொல்லிட்டு பால் அபிஷேகம் மட்டும் நீங்க பண்ணிட்டு வந்து பாருங்க. நிச்சயமா ஒரு மூணு அமாவாசை நீங்க பண்ணி முடிக்கும் போது உங்க முயற்சியில் இருக்கிற தடை வந்து நடக்கும். சரிங்களா? ஓகே
ஆனா நீங்க சொல்றது எக்ஸாக்டா இருக்குண்ணா. இப்போ நாங்க கடை வச்சிருக்க இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா எங்க கடையை சுத்தி மூணு அம்மன் கோயில் இருக்குண்ணா. எல்லாம் பக்கம் பக்கமே கடைக்கு அடுத்தடுத்து.
ஓகேம்மா ஓகேம்மா ஓகே ஓகே. அப்ப கண்டிப்பா பாசிட்டிவ் நடக்கும். அது வந்து கிழக்கு முகமா பார்த்த அம்மன் கோயிலுக்கு மட்டும் நீங்க வேண்டுதல்
நான் மேற்கும் நினைக்கிறேங்க நான் இருக்கிற பிளேஸ் மேற்கும் தெற்கும்.
இல்ல சாமி, இல்ல தங்கம், அந்த தெய்வத்தோட திசை இருக்கு இல்லைங்களா, என்னைக்குமே உக்கிரமான தெய்வம் வந்து வடக்கு பார்த்துருக்கும், சாந்தமான தெய்வம் கிழக்கு பார்த்துருக்கும்.
ம்.
அப்போ இந்த மூணு தெய்வத்துல எந்த தெய்வம் கிழக்கு பார்த்துருக்கும் அந்த தெய்வத்துக்கு நீங்க போய் பால் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க, இப்ப பால் வாங்கி கொடுத்துட்டு வாங்க, நல்லா தருவோம். சரிங்களா? Okay okay okay.
சரிங்க.
Hello, காசு வந்து சொல்லுங்கம்மா. ஹலோ அம்மா, கேக்குதுங்களா?
ஹலோ அண்ணா கேக்குதுங்களா?
ஆ கேக்குதுமா, சொல்லுங்கம்மா.
ஆ ஓகேண்ணா. அண்ணா ஷேர் மார்க்கெட் நான் போகிறது கரெக்டாக இருக்குமாங்கண்ணா?
ஷேர் மார்க்கெட் நீங்க செய்யலாமான்னு கேக்குறீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகேம்மா, நீங்க என்ன பண்றீங்க ஆஹ் சாமி கும்பிட்டுட்டு ஒண்ணுல இருந்து பன்னெண்டு நம்ம சொல்லுங்க.
நைன்னா.
நைனுங்களா? ஓகே, தாராளமா பண்ணலாமா? உங்க லக்னாதிபதியே போய் இப்போ ரிஷபத்துல தான் இருக்காரு. ரிஷப ஷேர் மார்க்கெட் சொல்லுவோம். ஷேர் மார்க்கெட்டோட சிம்பிள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது காலமாடுன்னு சொல்லுவோம். அப்ப லக்னாதிபதி காலமாடு வீட்டுல தான் இருக்காரு. அப்ப கட்டாயம் நீங்க ட்ரை பண்ணலாம். காலபுருஷத்துக்கு ஒன்பது லக்னமா சொல்லியிருக்கீங்க. அப்போ தங்கம் சார்ந்த முதலீடு அதை நீங்க பண்ணா நல்ல பினான்ஸ் கை உங்களுக்கு வரும் அப்படிங்கிற காரணத்தோட தாராளமா பண்ணா இரும்பு சம்பந்தமான விஷயத்திலையும் மெடிசன் சம்பந்தமான விஷயத்திலையும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு நிச்சயமா ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இதை தாராளமா பண்ணலாம். இது உடனே பண்ற வாய்ப்பே இருக்குமா? அதிகபட்சம் ஒரு ஆவணிக்குள்ள நீங்க பண்ணலாங்கிற விஷயம் காமிக்குது. சரிங்களா? ஆவணி ஆவணிக்குள்ள பண்ணலாம்.
ஆ சரி ஓகே.
ஆனா நல்லா இருக்கும், கண்டிப்பா சப்போர்ட் கிடைக்கும், பலமா இருக்கும். சரிங்க, ஓகே ஓகே, நல்லது நல்லது.
சரி ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
ஓகே, ஃபோன்ஸ் நல்லமா இருக்கு. இது நம்ம பார்த்துக்கலாம். பிரசனம், கடிகார பிரசனம் நம்ம பார்த்தோம். கடிகார பிரசனத்துல அவங்க வந்து ஒரு டாக்குமெண்ட் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் நம்ம கேட்கும்போது இந்த மாதிரி சந்தில் இருக்கு, ஒரு இருட்டு காமிக்கணுமா அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்புறம் அவங்க பீரோட தேடி பார்த்தாலும் கிடைக்கலீங்க அப்படின்னாங்க. அப்படியே தேடிட்டே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சோபா கடியில, அந்த சோபா கடியில அந்த பத்திரம் இருக்கிறத வந்து அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அப்போ பிரசனத்துல எதுவுமே இல்லாமையும் கேள்வி கேட்டும் சொல்லலாம், கேள்வி கேட்காமையும் அவங்க நம்ம வந்து சொல்ல முடியும். அதனால பிரசனத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு. சொல்லுங்க. ஹலோ
ಈಗ ಹೇಳಿದ ಈಗ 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 ಹೇಳಿದ್ರಲ್ಲ ಈಗ.
ஹலோ ஹலோ, சொல்லுங்க. என்னங்கம்மா? பையனுங்கம்மா? அம்மா தெளிவா கேள்வி கேளுங்கம்மா. ஹலோ, ஆ சொல்லுங்க.
உமாராணிங்க.
ஓகே சொல்லுங்கம்மா.
எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதுங்களா?
ஒரு சாமி கும்பிட்டுமா ஏதோ ஒரு பூ பேர் சொல்லுங்கம்மா.
மல்லிகைப்பூ.
சுக்கிரன் மிதுனத்துலமா, சுக்கிரன் சூரியனோட சேர்ந்துருக்குமா? சுக்கிரன் சூரியனோட சேர்ந்துருக்க மாதிரி கண்டிப்பா கிடைக்கும். நெருங்கிட்டு இருக்குமா, மாச கணக்குல தான் இருக்கு. அதிகபட்சம் ஒரு ஆறு மாசத்துக்குள்ள இருக்கு. கொஞ்சம் அமௌண்ட் அப்படின்னு அமைப்பு வந்து காமிக்குதுமா. அமௌண்ட் சார்ந்த விஷயத்துல நிக்கிறது காமிக்குது. மற்றபடி உங்க வேலை உங்க லிஸ்ட்ல பேர் இருக்கு அப்படிங்கிற விஷயம் காமிக்குது. அதை என்ன நீங்க செக் பண்ணிக்கிங்க. ஆனா கட்டாயம் கன்ஃபார்மா கிடைக்கும். சரி, மொத்தம் ரெண்டு ஆப்ஷன்ல வேலை இருக்குமா? ஆஹ் ரெண்டு துறையில வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
சரிங்க.
இதுல எந்த துறை உங்களுக்கு வேணும்? ஒண்ணு வந்து உயர்ந்த பதவி, ஒண்ணு வந்து கிடைக்குது பட் போய் யூஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி காமிக்குது.
ம்.
இதுல வந்து உங்களுக்கு அந்த உயர்ந்ததே கிடைக்கும், கவலைப்படாதீங்க.
சரி.
சரிங்களா?
ஆ சரிங்க.
Okay okay.
ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரி நமக்கு பிரசன்னத்துல நட்சத்திரம், ராசி அந்த மாதிரி எந்த விதமும் தேவையில்லாம நம்ம தான் பிரசன்னத்துல நம்ம பதில் சொல்ல முடியும்.
ரூம் ஓபன்
அதுக்கு தேவை நம்ம பிரபஞ்சம் நம்மளோட ஒட்டி இருக்கிறது. பிரபஞ்சத்தோட சக்தியோட நம்ம பயணிச்சோம்னா நமக்கு அந்த விஷயம் வந்து ரொம்ப ஈஸியா கிடைக்கும். ரொம்ப கடினமான கேள்விக்கெல்லாம் நிறைய டைம் விட கிடைச்சிருக்கு. அதை வந்து ஐசியூல அட்மிட் பண்ணிட்டு நம்ம நிறைய கால் வரும். ஆஹ் பன்னெண்டு மணிக்கெல்லாம் நமக்கு கால் வந்துருக்கு. பன்னெண்டு மணிக்கெல்லாம் கால் பண்ணி நம்ம இந்த மாதிரி இருக்குங்க சார், இப்போ என்ன பண்ணலாம், நாங்கள் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி சொல்றாங்க, ரிஸ்க் எடுத்து நாங்கள் அமௌண்ட் கட்டினாலும் அவர் வந்து கிடைப்பாருங்களா அப்படிங்கிற விஷயம் சொல்லுவாங்க. அப்ப நம்ம கையில் எடுத்து ஜாதகம் பார்க்க முடியாது.
எப்போ ஓபன் பண்ணியிருந்தா எல்லா ரூம்
சொல்லுங்க.
சார் வணக்கம் சார்.
ஆ, சொல்லுங்க சார். சரிங்க சார். உங்க பேர் sir? Kandasamy. Okay, Kandasamy sir. வயசு சார்?
சார் இப்போ முப்பத்தி மூணு ஆயிடுச்சு.
சார் கண்டிப்பா ரெடியா இருக்கு சார். உங்களுக்கு உங்களுக்கு வந்து முப்பத்தி மூணு கொஞ்சம் லேட் மேரேஜ்னு சொல்லுவாங்க. லேட் மேரேஜ் இருந்தா கூட நிறைய பக்கம் வந்து வேற ஜாதி பார்க்க சொல்லுவாங்க, வேற மாதிரி கல்யாணமான பொண்ணை பார்க்க சொல்லுவாங்க. நீங்க அதெல்லாம் தேவையில்லை. உங்க ரத்த சொந்தத்துக்குள்ளேயே இருக்கு அப்படிங்கிற விஷயம் காமிக்குது. குடும்பத்துக்கு தெரிஞ்ச பொண்ணு இருக்குங்கிற விஷயம் காமிக்குது. கிழக்கு திசை தென்கிழக்கு திசையில பொண்ணு இருக்குங்கிற விஷயம் காமிக்குது. உங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணா, கிருஷ்ணமூர்த்தி, பெருமாள் பேர் வச்சவங்க யார் இருக்காங்க சார் உங்க குடும்பத்துல?
இருக்காங்க, தாத்தா ஒருத்தர் இருக்காரு.
ஓகே, அப்ப கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்சா நீங்க மதுரை மீனா ஆ, பெருமாள் தான் குலதெய்வம்.
பெருமாள் தான் கோயில்.
சந்தோஷம். நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க சார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு மனசார வேண்டிக்கிட்டு அந்த குங்குமம் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டுல வந்து வச்சிருங்க. அது சிவப்பு கலர் குங்குமமா இருக்கணும். அல்லது அந்த கோயில கொடுக்குற பிரசாதமா வாங்கிட்டு வந்து இந்த குங்குமத்தை வச்சு விட எனக்கு ஒரு மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும் தாயின்னு சொல்லிட்டு நீங்க வந்து மதுரை மீனாட்சி அம்மன் மனசார வேண்டிக்கிட்டு இன்னையில இருந்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ள நான் நல்லதே நடக்கும்னு வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நெருங்கிடுச்சுன்னு காமிக்குது. அதிகபட்சம் ஒன்றரை மாச கணக்குலயே உங்களுக்கான திருமண காலத்தை இருக்கு சார். நீங்க மாற்று ஜாதிகளையோ அல்லது மாற்று விஷயத்திலோ தேட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப கடுமையான உழைப்பை நீங்க. ஆனால் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்ற நல்ல வரும். பெருசா நீங்க எதிர்பார்க்க எதுவும் இல்லைங்கிற விஷயத்தை காமிச்சிருச்சு. அதனால பொருளாதார ரீதியா நீங்க வந்து கொடுத்து கண்டிப்பா கூட தயாரா இருக்கீங்கன்னு காமிக்குது. நீங்க என்ன ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ, ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். சரிங்க, ஓகே, நல்லா இருக்கும். Okay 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 bye. Okay, calls நிறைய வந்துட்டு இருக்கு. ஹலோ, ஆ சொல்லுங்க.
வணக்கம் சார். சார், என் பேர் Vikas Kumar sir.
Okay sir.
Sir, வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார். எப்போ கரெக்டாக கிடைக்கும் சார்?
சார் உங்க பேர் மட்டும் சொல்லுங்க sir.
Vikas Kumar sir.
Vikash Kumar sir, இப்பவே கிடைக்கும் சார், கவலையப்படாதீங்க.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
ஆ ஓகே சார், இப்போ ரெடியாக காத்துட்டு இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு சூரியன் சம்மந்தப்படுற காரணத்தினால நிச்சயமா ரெடியாக காத்துட்டு இருக்கு.
நன்றி.
ரெண்டு கண்ட்ரிஸ் காமிக்குது சார், ரெண்டு வேலை தயாரா இருக்கு.
சரி சரி.
எந்த கண்ட்ரி? கிறிஸ்டின், அதாவது ஓகே,
நான் யூரோப் கண்ட்ரி ட்ரை
சார், மேற்கு நாடு.
மேற்கு நாடு பண்ணிருக்கீங்க. Okay sir, okay.
ஆ ஆ
இன்னொரு நாடு வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது சார். அதனால எப்போ வந்தாலும் ஜோடியா வரும், இதுவா அதுவாங்கிற குழப்பத்தோடு உங்களுக்கு வரும்.
சரிங்க சார்.
அதுல நீங்க தாராளமா ஒண்ணு நீங்க தீர்மானம் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் சார்.
உங்களோட கேள்வி எதாவது ரெடியாக கற்றுருக்கு சார்.
சரிங்க.
நீங்க ஒன்றும் கவலைப்படாம கன்ஃபார்மா இரநூறு சதவீதம் கிடைக்கும்.
இப்போ கிடைச்சிருமா சார்?
கன்ஃபார்ம். ஓகே சார்.
எத்தனை மாதத்துக்குள்ள கிடைக்கும் சார்?
சார் மாசம் நேரம் அதிகபட்சம் ஒரு மாச கணக்கு தான் சார். ஒரு மாசம் அப்படின்னு அமைப்பு காமிக்குது.
ஓகே.
வர ஆடி மாசத்துல உங்களுக்கான வாய்ப்பு நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயம் காமிக்குது.
ஓகே சார்.
அதனால எல்லாமே கூடி வந்துருச்சு சார்.
சரிங்க சார்.
நீங்க கவலைப்படாம உங்க ஃப்ரெண்டோட போகிற மாதிரி இருக்கும், நீங்க தனியா போகிற மாதிரி இருக்காது, இன்னொருத்தரோட சேர்ந்து போகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம் sir, correct correct sir, correct correct sir.
கவலைப்படாதீங்க sir.
ரொம்ப நன்றி சார், நன்றி சார், நன்றி Sir.
ஓகே சார், நன்றி sir. Thank you sir. Okay okay. Hello, நான் சொல்லுங்கம்மா.
Hello, என் பேர் தர்மிகா. நான் அக்கா பேசுறேன்.
சரி சார், சரிம்மா.
எங்க அம்மா நம்ம சொந்த வீடு கட்டுவோமா கட்ட மாட்டோமான்னு.
சொந்த வீடு கட்ட முடியுமா முடியாதா அதான் கேள்விமா.
ஆ
தங்கமே, அம்மா பேர் சொல்லுங்க தங்கமே.
ஆ என்ன?
அம்மா பேர் சொல்லு தங்கம்.
உமாராணி.
குமாரராணி. ம், கட்டாயம் கட்டியுமா? கட்ட முடியாத தங்கம், கட்டின வீட்டோட தான் வாங்க முடியும். ஓகே, பாலக்கல் போட்டு கட்டுற யோகம் இன்னொரு ஒரு வருஷத்துக்கு இல்லைம்மா. ஆனா கட்டின வீட்டோட நல்ல வீடு ஒண்ணு ரெடியா காத்துட்டு இருக்கு. ஆனா ஒரு அன்சேஃபான வீடு தான் வரும். அன்சேஃபான ஒரு வளைவான வீடு வரும், முழுமை அடையாத வீடு வரும். ஆனா தாராளமா நீங்க வாங்கலாம். சரியா?
ஆ சரி.
கட்- கட்டின வீட்டோட வாங்கிடுவீங்க. ஓகே, ம் ஓகேம்மா.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் வாங்குவாங்களா?
இல்ல சாமி, கட்டின வீடு க- வீடு கட்டுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு அலோடு இல்லை. ஆனா கட்டின வீட்டோட அந்த புரட்டாசியில அமையிற யோகம் இருக்கு. இன்னும் மூணு மாசம்.
ஆ
ஓகேம்மா.
ஆ.
ஓகே சாமி, சொல்லுங்க சொல்லுங்க.
வணக்கம், நான் சம்பத் பேசுகிறேன்.
சரி சார்.
நான் ஷேர் மார்க்கெட் பண்ணலாம்னா அது பண்ணலாமா?
ஓகேங்க, ஏதோ ஒரு பூ சொல்லுங்க.
பூ ரோஸ் ரோஜா பூ.
சுக்கரமலா இருக்கும், தாராளமா பண்ணலாம். மனைவி பேர்ல பண்ணலாம், மனைவியோட சேர்ந்து பண்ணலாம்னு விஷயம் காமிக்குது. நீங்க திருமணம் இருந்தா மனைவி பேர்ல பண்ணுங்க, இல்ல உங்க வீட்டுல இருக்க பெண்கள் பேர்ல பண்ணுங்க, தாராளமா பண்ணலாம். ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணலாம். ஓகே, நல்லது நல்லது நல்லது. ஓகே, கால்ஸ் நிறைய பேர் அட்டன் பண்ண முடியல, யாரும் தப்பா எடுத்துக்க வேணாம். நிறைய கால்ஸ் வருது, பேச பேச லைன்ல வந்துட்டு எடுக்க முடியல, யாரும் நினைச்சுக்காதீங்க. ஹலோ, ஏன் சொல்லுங்கம்மா.
அண்ணா அண்ணா, இன்னைக்கு ஏதோ கொஸ்டின் கேட்கலாம்னு சொன்னீங்க.
சரிம்மா, கேள்வி கேளுங்கம்மா. லைன்ல தான் போயிட்டு இருக்குமா. என்ன கேள்விமா?
ஆ, தம்பிக்கு பார்க்கணும்.
யாரோ ஒருத்தருக்கு பேர் சொல்லி கேளுங்கம்மா.
தம்பிக்கு இப்ப அவனுக்கு பிடிச்சது வேலை இன்னும் ஒரு பத்து ரூபாய் நாம ஓடுவான்
ம், வேற வேலை கிடைக்குமான்னு கேட்குறீங்களா?
ஆமாங்க.
எழுதிட்டு இருக்காரு இல்லையா? அப்ப கண்டிப்பா கிடைக்கும். ஆஹ் ஏதோ ஒரு சாமி பேர், மனசுக்கு தோன்ற சாமி பேர் சொல்லுங்க.
சமயபுரத்தம்மன்.
அப்ப கண்டிப்பா கிடைக்கும் போதுன்னா நம்ம பத்து நாளுக்குள்ள கன்ஃபார்மா கிடைக்கும்னு காமிச்சிருச்சு. கவலைப்படாதீங்க. நாள் கணக்குல தான் இருக்கு, மாச கணக்கோட நமக்கு இல்லை. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. Okay, confirm. Okay. ஒரு சில விஷயத்துக்கு வந்து நமக்கு பிரசன்னம் எவ்வளோ அக்யூரேட்டா வருதுங்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி சார் நிறைய பேர் கால் பண்ணும்போதே தெரிஞ்சுக்கும். அவங்க பேர் சொல்லும்போதே அவங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பேர் கூட அவங்க பிரசன்னத்துல சொல்ல முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயம். இது லைவாக போகிற வீடியோ தான், இதில் எதுவும் நம்ம பண்ண முடியாது, பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால ஆஹ் ஒரு கடவுளை நம்போ கைவிடப்படாது அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. பிரசன்ன முறையில நம்ம நிறைய பேர் தீர்வு இருந்தா கூட ஹாஸ்பிட்டல் நான் சொன்னேன் இல்லையா, ஹாஸ்பிட்டல் விஷயத்துக்கு நிறைய பேர் கால் பண்ணுவாங்க. கால் பண்ணிட்டு ஐசியூல இருக்காங்க, நீங்க சொன்னீங்கன்னா என்னன்னு பண்ணா இந்த மாதிரி பணம் கட்டினா ஒரு பிள்ளைங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு தெய்வமும் தெய்வத்துக்கு சமம் தான் டாக்டர்ஸ். ஆனா டாக்டர்ஸ் வந்து டாக்டர்ஸ் நம்பிட்டு அடுத்த கட்டமா நம்மள மாதிரி ஜோதிடர்கள் நம்பி தான் அவங்க வர்றாங்க. அப்ப அவங்களுக்கான வழிகாட்டுதல் வந்து நம்ம பிரசன்னத்தின் மூலியமா நிறைய பேருக்கு அதை சொல்லி, சில பேர் இல்லம்மா நீ தைரியமா பணம் கட்டுங்க, அவர் கண்டிப்பா அது வந்து மீண்டு வருவார்னு சொல்லி நிறைய பேர் பணம் கட்டி அதே மாதிரி ரிஸ்க் எடுத்து டாக்டரோட செயலில் தான் அவங்க உயிர் பிழைச்சா கூட அந்த காலகட்டத்துல நம்ம வேணாம்னு சொல்லி தான் வெளியே வர தயாரா இருக்காங்க. அவங்க வேணாம்னு சொல்றத நம்ம சொல்ல போறது இல்லை. பிரச்சனை என்ன சொல்லுதோ அதை நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி பிரசனத்தின் மூலியமா நிறைய பேர் அதை ஆப்ரேஷன் பண்ணி மீண்டு வேற வந்திருக்காங்க. ஒரு சில பேர் இல்லைம்மா அது ஒத்து வராம காமிக்கிட்டு இருந்தாலும் நீங்க ரிஸ்க் எடுக்க வேணாம், தைரியமா டாக்டர் வழியே போகணும்னு சொல்லி அது நிறைய நெகட்டிவ் ஆனதும் நிறைய இருக்கு. அதனால இது நம்ம எதுவும் முடிவு பண்ண போறது இல்லை, பிரபஞ்சத்தோட சக்தி தான் முடிவு பண்ணுறது. இருந்தாலும் மருத்துவர் மீறின ஒரு கடவுள் வந்து இந்த உலகத்துல கிடையாது. மருத்துவர் தான் கடவுளுக்கு அடுத்தபடியா, அதுக்கு அடுத்தபடியா தான் மற்ற விஷயங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய டாக்டர் கிளைண்டா இருக்காங்க. அவங்க ஒவ்வொரு விஷயம் சொல்லும்போது எந்த ஃபங்க்ஷனுக்கும் போகாம எந்த விஷயத்துக்கும் போகாம அந்த டாக்டர் தொழில் இருக்கிறவங்களாம் அப்பா ரொம்ப கஷ்டம். ஆஹ் ஒரே மாதிரி தீபாவளி பொங்கல் லீவு அதிகமாக எடுக்காம கிளைண்ட்ஸ் பார்த்துட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் astrology ஃபீல்டும் இருந்தால் கூட அதுக்கு நிகர் இது கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். டாக்டர்களுக்கு பார்த்துட்டு இருக்கிற டாக்டர் நிறைய பேர் டாக்டர் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்றேன். நீங்களாம் வருங்கால கடவுள் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். பிரச்சனை விஷயத்துல நம்ம கோயில் வந்து நம்ம எடுக்கலாம். கோயில் விஷயத்துல வந்து மெயினா ஒரு சில பேர்த்துக்கு வந்து நம்ம இந்த கோயிலுக்கு நீங்க கோரிக்கை வச்சு செய்யாம இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லுவோம். உதாரணத்துக்கு நேற்று பார்த்த பிரச்சனத்துல வந்து அவங்களுக்கு பிரச்சனை போட்டு பார்த்ததுல ஒரு பலி தெய்வம் ஒரு பலி கொடுக்காம இருக்க அப்படிங்கிற விஷயத்த வந்து காமிச்சது. அது குறைய இருக்கிற காரணத்தினால குடும்பத்துல தொந்தரவு இருக்கிற விஷயத்தை காமிச்சிட்டு நாங்கள் கிளைண்ட் கிட்ட கேட்போம். அதான் நான் கேட்கிறேன், பலி கோயிலுக்கு ஏதாவது பண்ணி வச்சிருந்தீங்க. ஆமாங்க, இந்த மாதிரி நாங்கள் கோயிலுக்கு நான் போயிட்டோம். கோயிலுக்கு போன வரையும் இந்த மாதிரி வண்டி பஞ்சராகி நிறைய பிரச்சனை வந்துச்சு. இன்னும் கொண்டுட்டு போன கிடாயை வந்து வெட்டாம ரிட்டன் நாங்கள் திரும்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு அஞ்சு வருஷத்துக்கு போகவே முடியலன்னா என்னைக்குமே இதை பார்க்கறவங்க நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்க ஒரு கோயிலுக்கு போகும்போது தடை ஆகுது அப்படிங்கிற காரணத்தினால அதை விட்டக்கூடாது. அதை மீறி நீங்க அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா மட்டும்தான் அந்த சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஓகே, ஜாதகம் பார்க்கறது அப்படின்னா நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணுவாங்க, அந்த டைம் நம்ம எடுக்க முடியாது. நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்க வருவாங்க நேரில். நிறைய பேர் வந்து பார்க்க முடியாது, நம்ம திருப்பி தான் காட்டி விட்டுருக்கோம். நம்ம அவங்களை திருப்பி காட்டி விடல, பிரபஞ்சம் அவங்களுக்கு பார்க்கறதுக்கான உத்தரவை கொடுக்கலைன்னு அர்த்தம். நான் வேணாம்னு சொல்ல முடியாது. நானே நினைச்சாலும் ஒரு சில பேர் வந்த அன்னைக்கே பார்த்துருக்காங்க. ஒரு சில பேர் டெய்லி வந்துட்டு போயிட்டு ரிட்டர்ன் போயிட்டு நாலு நாளா வர சார், அஞ்சு நாளா வர சார் பார்க்க முடியும்னு எனக்கு சொல்லியிருக்காங்க. ரெண்டுக்குமே நான் காரணம் கிடையாது. அவங்களுடைய கிரக சூழ்நிலை ஒத்துழைக்கும் போது அவங்க நம்மகிட்ட வருவாங்க. அந்த மாதிரி பார்க்கணும். ஒரு ஒரு சின்ன அனுபவம் என்னன்னா, ஒரு ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி எங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் பொருத்தம் பார்க்க வந்திருக்காங்க. பொருத்தம் பார்க்க வரும்போது ஆஹ் முன்னாடி வரும்போது எருமை மாடு வந்து உள்ள போயிடுச்சு. எருமை மாடு உள்ள போன காரணத்தினால அட நான் போகும்போது தடங்களாகுதுன்னு சொல்லிட்டு அவங்க ரிட்டர்ன் வந்து திரும்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வேற எங்கேயும் பொருத்தம் பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு கல்யாணம்லாம் ஆயிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க ரிட்டர்ன் எங்கிட்ட ஒரு ஆறு மாசம் கழிச்சு வராங்க. ஆறு மாசம் கழிச்சு வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் பையன் ஜாதி கொடுக்குறாங்க. நம்ம அதை போட்டு பார்த்துட்டு வேணாமே இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு வேணாம் விடுங்க அப்படின்னு நான் சொல்றேன். இல்லை ஏதாவது சொல்லுங்க அப்படின்னாங்க. இல்லை வேணாம் விடுங்கன்னு நம்ம சொல்றோம். இல்லை அது வந்து கொஞ்சம் சரியில்லாம இருக்கு. அந்த தம்பியோட ஜாதகத்துல பொண்ணு வந்து நம்ம கிளைண்ட்டு நம்ம ரிலேட்டிவ் போட பார்க்கும்போது பையனுடைய ஜாதகம் சரியில்லாம இருக்கு, அது சொன்னா உங்களுக்கு சங்கடம் இல்லை, இல்லை எதா இருந்தாலும் உடச்சு சொல்லுங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்றாங்க. சொல்லுங்க. ஹலோ,
சார் ஹலோ சார், லைவ்ல போயிட்டு சார். ஹலோ சார், எப்படி
எஸ்மா எஸ்மா சொல்லுமா
ஆ பையனுக்கு பார்க்கணும்.
சொல்லுங்கம்மா.
வேலை கிடைக்கணும் பையனுக்கு. டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா
அதெல்லாம் எதுவுமே வேணாம்மா, உங்க பையன் பேர் மட்டும் சொல்லுங்கம்மா.
இபி பிரவீன்.
பிரவீன் என்ன வயசுமா?
வயசு வந்து பத்தொன்பது ஸ்டார்ட் ஆயிருக்கு சார்.
அந்த பத்தொன்பது வயசு.
நான் செகண்ட் இயர்.
அந்த தம்பி வந்து வேலை கிடைக்குமான்னு கேட்குறீங்களா?
ஆ கவர்மெண்ட் ஜாப் எடுத்து ட்ரை பண்ணலாமா? வேலை நல்ல வேலை கிடைக்குமா?
இல்லை கன்ஃபார்மாக கிடைக்குமா தம்பிக்கு? பிரவீன் தான் சொன்னீங்க.
ஆமாம் சார்.
ஓகே, கண்டிப்பாக தாராளமாக பண்ணலாம். அவனுக்கு தம் தம்பி வந்து துலா உதயமே இருக்கு. துலா உதயத்துக்கு அதிபதி வந்து ஒன்பது பலமாக தான் இருக்காரு. ஆறாம் அதிபதி வந்து எட்டுல பலமா இருக்காரு. ஏற்கனவே அவங்க குடும்பத்துல இவங்க தந்தையோட குடும்பத்துல அரசு சார்ந்த வேலையில பந்த வேலையில இருந்திருக்காங்கன்னு காமிக்கணுமா, அதோட தொடர்ச்சி இவருக்கும் கிடைக்கும். அதனால தம்பி தாராளமா ட்ரை பண்ண சொல்லுங்க.
எக்ஸாம் எழுதலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுக்கலாம். Okay, நல்லது.
Okay sir, thanks.
அதனால ஒரு விஷயத்த நம்ம ஆகும்னா ஆகும்னு சொல்றோம், ஆகாதுன்னா ஆகாது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க வெட்டுவோம் துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி பதில் கிடைச்சிருச்சுனாலே கிளைண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்மளோட ஆஃபீஸ்ல நிறைய ப்ரெஷர் வரும். கிட்டத்தட்ட இது அனுபவமா சொல்லணும்னா சொல்லுங்க
ஹலோ.
சொல்லுங்க
ஆ சார், நான் என் பையனுக்காக கேட்குறேன் சார்.
சொல்லுங்கம்மா.
கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை சார் பையனுக்கு.
சரி,
அதான் எப்போ பிறக்கும்னு கேட்குறேன் சார்.
பையன் பேர் சொல்லுங்கம்மா.
என்ன சார்?
தம்பி பேர் சொல்லுங்கம்மா.
ரோஹித்.
என்ன பேருமா?
Rohit, R O H I T H.
Rohit வந்து உங்களுடைய மகன் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
கல்யாணம் எத்தனை வருஷம் சொன்னீங்கம்மா?
ஆ,
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சுமா?
ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு சார்.
இல்லம்மா, ஏற்கனவே கரு வந்துட்டு போயிருக்குன்னு காமிக்கிறோமா. ஆனா கரு வராம போகல. சரிங்கம்மா.
ஆமாம் சார்.
அந்த கரு வந்துட்டு போன அமைப்பு இருக்கிற காரணத்தால் இன்னும் பயப்பட வேண்டியதில்லை. உடல் ரீதியா ரெண்டு பேத்துக்குமே எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நீங்க வந்து புற்றுக்கண்ணு கோயிலுக்கு கோரிக்கை செய்யாம இருக்குன்னு காமிக்குமா. நீங்க வந்து ஒரு பக்கத்துல இருக்கிற புற்றுக்கண்ணன் கோயிலுக்கு அஞ்சு வாரம் அஞ்சு புதன்கிழமை போயிட்டு அந்த கோயில்ல என்ன முறைப்படி வழிபடுறாங்களோ அந்த முறைப்படி நீங்க வழிபட்டுட்டு வாங்க. அஞ்சு வாரம் முடியறதுக்குள்ள நல்ல செய்தி, ஒரு அஞ்சு மாசத்துக்குள்ள ஒரு ஆறு கருத்தரிக்கிற வாய்ப்பு காமிக்கணுமா. சரிங்க, நல்லது நல்லது.
ஆ சரிங்க சார்.
ஓகே. இப்ப அவங்க ஃபோன் பண்ணி குழந்தை இல்லைன்றாங்க, ரெண்டு வருஷம் ஆச்சுன்றாங்க. நம்ம கரு உருவாச்சுன்னு சொல்றோம். எப்படி சொல்றோம்? அது பிரபஞ்சத்தோட அமைப்பு தான். சொல்லுங்க சொல்லுங்க.
ஹலோ. எங்க அப்பாவோட இது ஜாப் வந்து ஒழுங்கா ஓட மாட்டேங்குது.
ஓகேம்மா. அப்பாவோட தொழில் வந்து நல்லா இருக்குமான்னு கேட்கலாமா?
அதுக்கு ஆ ஆமா.
ஓகேம்மா. அப்பா பேர் சொல்லுங்க சாமி.
செந்தில்குமார்.
நம்ம லாஸ்ட் இருக்கிற ஒன் அண்ட் ஹாஃப் இயராகவே கொஞ்சம் லாக்கில் இருக்காருன்னு காமிக்கிறோமா. அது வந்து பணிச்சுமை இருக்கு, ஒரு நல்லா உழைக்கிறாரு, ஆனா ஹெல்த்தும் ஒத்துழைக்க மாட்டேங்குது, பிஸ்னஸ்ல எதிரி அதிகமா தொல்லை இருக்குன்னு காமிக்கிறோமா. ஒரு டைம் வந்து நரசிம்மர் கோயில், நாமக்கல் நரசிம்மர் இருக்குல்லம்மா, நாமக்கல் நரசிம்மர் கோயிலுக்கும் போயிட்டு நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வெத்தலை மாலை வாங்கி போட்டுட்டு நரசிம்மரை கும்பிட்டுட்டு வர சொல்லுங்க.
ஆமா.
நிச்சயமா அவருக்கு இந்த தொழில் இருக்கிற தடை விலகி அங்க போயிட்டு வந்த உடனேயும் ஒரு நல்ல தகவல் ஒன்று வரும். சரிங்களா? கவலைப்படாதீங்க.
ஆ சரிங்க சார்.
நல்லது நல்லது.
ஆ thank you sir.
ஆ சொல்லுங்கம்மா. என்னங்கம்மா? சொல்லுங்கம்மா, கேளுங்க. பையன் பேருமா? அரவிந்த் தம்பிக்கு எப்ப கல்யாணம் கேட்குறீங்களா? ஆமா, அடுத்த வருஷம் ஏப்ரல் மேல வருது சாமி. எத்தனை வயசு போயிட்டு இருக்கு? இல்லம்மா, அடுத்த வருஷம் ஏப்ரல் வரைக்கும் நீங்க ட்ரையே பண்ணாதீங்க. அடுத்த வருஷம் ஏப்ரல் மேல நில்லுனா கூட நிக்கவே நிக்காது. பொண்ணு உங்களை தேடி தான் வரும். இப்ப நீங்க போனாலும் பக்கத்துல போயிட்டு பத்திரிக்கை வரைக்கும் போயிட்டோம், இல்ல பக்கத்துல ஓகேன்னு சொல்லிட்டு நிக்கிற நேரம் போயிட்டு இருக்கு. வரம் ஒரு எட்டு மாசத்துக்கு ஃப்ரீயா விட்டுருங்கம்மா. எட்டு மாசத்துக்குள்ள கல்யாணம் நடந்தே தீரும். ஓகேங்கம்மா, நல்லது. ஹலோ, ஹலோ, சொல்லுங்கம்மா.
ஹலோ அங்கிள், நான் ஸ்ரீமதி பேசுறேன்.
சொல்லுங்கம்மா.
நான் நல்லா படிப்பேன் அங்கிள்.
ஸ்ரீமதிங்கிற பாப்பா நல்லா தான் படிப்பாங்க. ஸ்ரீமதி குருவோட பேரு. அதனால எப்பவுமே வந்து நீங்க உட்கார்ந்து படிக்க மாட்டீங்க, ஆனா நல்லா பாஸ் ஆயிருவீங்க. உங்க அமைப்பை பொறுத்த வரைக்குமே பேங்க் ஃபினான்ஸ் செக்டர் சூப்பரா ஒர்க் கொடுத்தாங்க. டீச்சரா இருக்கிறது இருக்கு. அப்புறம் என்ன குறை உங்களுக்கு? ஒன்றும் பிரச்சனை வராது. கோவம் மட்டும் அதை குறைச்சிட்டா போதும். எத்தனை வயசு ஆகுது ஸ்ரீமதி பாப்பாக்கு?
டுவெல்.
என்ன சாமி?
பன்னெண்டு வயசு.
பன்னெண்டு வயசா? சூப்பர். அப்ப ஒன்றும் பிரச்சனை தங்கம். கட்டாயம் வெளிநாடு வெளி மாநிலம் போற வாய்ப்பு இருக்கு. ட்ரை பண்ணுங்க, நல்லா படிப்பீங்க, கவலைப்படாம. ஓகே
ம்.
ஓகே சொல்லுங்க. சொல்லுங்க. ஆ, கால்ஸ் வந்துட்டே இருக்கு. நிறைய கால்ஸ் பேச முடியல. ஒரே முட்டை கால் வரும்போது எடுக்க முடியல. ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ. ஆ சார், என்னோட ஹஸ்பண்ட் லோனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. லோன் கிடைக்குங்களா?
அவர் பேர் சொல்லுங்க சாமி.
மணிகண்டன்.
கன்ஃபார்மா கிடைக்குமா? அது அதிகபட்சம் கரெக்டா இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நிச்சயமா கிடைக்கும். மொத்தம் தனியார்ல தான் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கேம்மா.
சரி.
எந்த பேங்க் ட்ரை பண்றீங்கம்மா?
இப்போ ஈக்விட்டாஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் சார்.
அப்ப கன்ஃபார்மா கிடைக்குமா? கன்ஃபார்மா கிடைக்கும். அது கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு, எட்ஜில் தள்ளி போயிட்டு இருக்குன்னு காமிக்குது.
ஆ.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு பால் மட்டும் ஒரு ஆறு லிட்டர் பால், ஒரு ஆறு அம்மன் கோயிலுக்கு ஒரே நாள்ல ஆறு அம்மன் கோயிலுக்கு நீங்க வாங்கி தரது வேண்டிக்கிட்டு உங்க கொடுக்க போறதில்ல.
சரி. சரி. ஆ.
எனக்கு தெரிஞ்சு பத்து நாளுக்குள்ள இது வந்து ஒரு நல்லபடியா வந்துடணும்.
ஆ.
இது வந்த உடனே நான் வந்து ஆறு லிட்டர் பால் வாங்கி ஆறு அம்மன் கோயிலுக்கு நான் பால் அபிஷேகம் பண்றேன் அப்படின்னு வேண்டிக்கிங்க. கண்டிப்பா உங்களுக்கு இது கிடைக்கும்.
சரி.
சரிங்க,
ஓகேங்க சார், thanks.
நல்லது நல்லது. சொல்லுங்க.
ஆ சார், என்னோட பேர் இசக்கியம்மாள்.
சரிம்மா.
ஆ சார், நான் வந்து என்னோட கணவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இறந்துட்டாங்க சார்.
சரிம்மா.
ஆ சார், நான் எனக்கு வேலைக்காண்டி ட்ரை பண்ணியிருக்கேன் சார்.
சரி.
ஆனால் வந்து சார், வேலை இருக்குன்னு எனக்கு தெரியல சார். நான் பணம் கொடுத்து ஒருத்தவங்கள்ட்ட, எங்கள் அண்ணன்ட்ட பணம் கொடுத்தேன் சார். அவர் இன்னும் தர்றதுக்கு இது பண்ணுறாங்க சார். கிடைக்குமா கிடைக்காதா சார்?
ஓகே, நீங்க வேலைக்காக அண்ணன் கிட்ட பணம் கொடுத்துருக்கீங்க. அண்ணன் வந்து உங்க பணத்தை வாங்க,
இல்லை, வேலைக்காண்டி இல்லை, வேலை கிடை
அண்ணன் கிட்ட கொடுத்த பணம் வருமானு கேட்கணும். ஓகே ஓகே.
ஆமாம்.
உங்க பேர் மட்டும் சொல்லுங்க.
சரிங்கம்மா சார்.
இல்லைம்மா, பணம் வராதுங்கிற அமைப்பு தான் காமிக்குதுமா, பணம் தடையா இருக்குன்னு அமைப்புன்னு காமிக்குது. இருந்தாலும் அதுக்கு நான் ரெமெடி சொல்றது பண்றீங்களா? திருவண்ணாமலை போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா கிடைக்கும். திருவண்ணாமலை வர பௌர்ணமி அன்னைக்கு போங்க.
ஆ சரி.
பௌர்ணமி அன்னைக்கு சாமி கும்பிட்டுட்டு நீங்க உங்க என்ன செப்பல் இங்கிருந்து போட்டு போறீங்களோ அந்த செப்பலை திருவண்ணாமலையிலே விட்டுட்டு ஒரு மண்டலத்துக்குள்ள எனக்கு பணம் வேலை ரெண்டு இதுவும் கிடைச்சே தீரும்னு உங்களுடைய காலணியை விட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல தகவல் வரும், வராத பணமும் வரும். திருவண்ணாமலை போறீங்கன்னா அது வந்து நீங்க பௌர்ணமி அன்னைக்கு போகணும். பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு மனசார வேண்டிக்கிட்டு நீங்க போட்டுருக்கிற என்ன செப்பல் போட்டு போறீங்களோ அந்த செப்பலை விட்டுட்டு வரணும். நல்ல தகவல் வரும். சரிங்களா?
சரி.
நல்லது.
ஐயா ஐயா அந்த என்னோட இது வே வேலையும் அந்த அந்த போயிட்டு வேலையும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு.
சொல்லுங்க. ம், கன்ஃபார்மா கிடைக்கும். வேலை வரும், கவலைப்படாதீங்க. சரிங்களா?
சரி, ரொம்ப நன்றி.
நல்லது. ஓகே, நிறைய பேர் இந்த கொடுத்த பணத்தை நிறைய பேர் வாங்கி ஏமாத்திட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அது கர்மாவை நீங்க சுமக்க நேரிடும் அப்படிங்கிற விஷயம் தான். இந்த மாதிரி யாரும் கணவன் இல்லாத ஒரு பெண்ணிட்ட இருந்து பணத்தை ஏமாத்துறதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். ஜோதிடர் இல்லை, சக மனுஷனாலே இது தப்பான விஷயம். அந்த மாதிரி யாரும் பண்ணாம பார்த்துக்கங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற விஷயம் வந்து அந்த நம்பருக்கு மட்டும் கால் பண்ணுங்க. அந்த திரும்ப வந்து இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணோம்னா ஃபோன் வராது. என்னோட ரெகுலர் கஸ்டமரே கால் பண்ணுறீங்க, போட்டு அந்த டிஜிட்டல் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது கரெக்டாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கால் பேசினா அதில் மூணு நாலு பேர் நம்ம ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க. மிச்சம் பேர் புது கஸ்டமர் தான், புது வாய்ஸு, புதுசு. ஓகே, சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
ஹலோ, லைட்
ஆமாங்கம்மா. பையனுக்கு என்ன கேட்கணுமா? ராசி நட்சத்திரம் எதுவுமே வேணாமா? பையனுக்கு என்ன கேள்விமா? வேலை, பையனுக்கு வேலை கிடைக்குமான்னு கேட்குறீங்களா? ஓகே, பையன் பேர் சொல்லுங்கம்மா. மகேஷ்ங்களா? முகேஷ். ம், வேலை ரெடியாக காத்துட்டு இருக்குமா? தன் தகுதிக்கான வேலை இல்லை என தங்கள் மகன் குறைத்து வைத்திருக்கிறார். அதாவது வேலை இல்லாமல் இல்லை சாமி, வேலை இருக்கு. ஆனா என்னோட ரேஞ்சுக்கு அது ஒத்து வரல. ஆமாம்மா, என்னோட ரேஞ்சுக்கு அது கம்மியா இருக்கு, என்னோட உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாம இருக்குன்னு திருப்தி இல்லாம இருக்காரு. ஆறு.